ஆங்கிலத்தில் ஆளுமை கொண்டு விளங்கும் நவீன கல்வி சமூகம் அம்மொழி வழி வந்த பண்பாட்டையும் உள்வாங்கியவாறு ஒரு புதிய தலைமுறையாக உருமாறி வருகிறது. இந்த போக்கு தாய்மொழியை மெல்ல அழித்தொழிப்பதோடு அம்மொழி சார்ந்த வாழ்வியல் கூறுகளையும் சிதைத்து விடுகிறது. இந்த போக்கைக் கண்டு மனம் நொந்த கல்வியாளர்கள் தாய்மொழி வழியில் கல்வி பயில வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தி வருகின்றனர். முழுக்க முழுக்க தமிழில் பேசவும் சிந்திக்கவும் கற்கவும் தமிழை ஒரு ஊர்தியாக பயன்படுத்தி தொடங்கப்பட்ட பள்ளிகளின் நடுவே வெற்றி பள்ளியாக இயங்குகிறது திருப்பூர் தாய்த்தமிழ் மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் இன்று வரை பொதுமக்களின் ஆதரவுடன் வெற்றி நடை போட்டு வரும் இப்பள்ளியில் முழுக்க முழுக்க பெண்களே ஆசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள். இங்கு செயல் வழியில், விளையாட்டு வழியில் பாடங்கள் கற்றுத்தரப்படுகின்றன. கும்மியும் குலவையும் கூட்டல் பெருக்கலுக்கு உதவுகின்றன. ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இடையே இடைவெளிகள் துளியும் இல்லாமல் ஆசிரியர்களை உறவின் முறையில் சொல்லி அழைக்கின்றனர் குழந்தைகள். அரசு பள்ளிக்கான பாடத்திட்டங்கள் மற்றும் தனித்துவமான திட்டங்களுடனும் இயங்கும் இப்பள்ளியில் பண்பாடு மற்றும் தனிமனித ஒழுக்கம் சார்ந்த படிப்பினைகளும் கற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்கி இருக்கின்றனர். தாய் தமிழில் முழுமையாக கல்வி கற்க முடியும் என்பதை பதினான்கு ஆண்டு காலமாக நிரூபித்து வரும் திருப்பூர் தாய்த்தமிழ் மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிற்கான சிறந்த பள்ளியாக கருதி மக்கள் விருது வழங்கி சிறப்பிக்கிறது நமது மக்கள் தொலைக்காட்சி.
தாய் தமிழ் தொடக்கப்பள்ளி தாளாளர் திரு தங்கராசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தமிழகத்தில் ஒரு மிகச்சிறந்த பள்ளி என்று பள்ளியை மக்கள் தொலைக்காட்சி தேர்வு செய்திருப்பதால் நாடு முழுக்க இந்த பள்ளியின் பார்வை செல்லுகிறது. அது எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
அடுத்ததாக.